இருநூறாம் ஆண்டு யூதேயாவின் மலைப்பகுதிகள் ரோம ஆதிக்கத்தின் கீழ் மூச்சுவிட முடியாம முடியாமல் திணறிக் கொண்டிருந்தன. காலம் நெருங்கிவிட்டது என்ற தீர்க்கதரிசன வார்த்தைகள் எருசலேம் தேவாலயத்தின் சுவர்களுக்குள் பரவி நம்பிக்கையையும் பீதியையும் ஒரே நேரத்தில் தூண்டிக் கொண்டிருந்தன. இந்த வார்த்தைகளை தங்கள் நெஞ்சில் சுமந்து கொண்டிருந்தவர்களில் இளம் போதகர் யோசப்பும் அவரது சீடர்களான துணிச்சல் மிக்க தாவீதும் அமைதியான சாமும் அஞ்சாத ரச்சேலும் முதன்மையானவர்கள். இவர்கள் ஒவ்வொருவரும் கடவுள் அருளிய வாக்குக்கும் இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்திய உண்மைக்கும் சான்று பகரத் துடித்தனர். அவர்களுக்கு கிடைத்த ஒரு இரகசிய செய்தி அவர்களின் கிராமமான பெத்தானியாவை உலுக்கியது. ரோம வீரர்கள் தலைமறைவாக இருந்த யூத தலைவர் ஒருவரை தேடி அருகிலுள்ள குகை ஒன்றில் பதுங்கியிருந்த ஒரு சிறிய சமூகத்தை கொடூரமாக தாக்கி பலரை பிடித்துச் சென்றிருந்தனர். இந்த தாக்குதலுக்குப் பின்னால் ரோம சாம்ராஜ்யத்தின் கொடூரமான தளபதி செர்பியஸ் இருந்தான். அவன் யூதர்களின் நம்பிக்கையை வேரோடு சாய்க்கத் துணிந்தவன். நம்பிக்கைக்குரிய சாட்சியாக இருக்கவும் இறந்தோருள் முதலில் உயிர் பெற்று எழுந்தவர் என்பதன் பொருளைக் காணவும் யோசப் தனது சீடர்களுடன் அந்த குகையை நோக்கிப் பயணப்பட்டான். ஆனால் அவர்கள் அறியாதது அந்த பயணத்தில் காத்துக் கொண்டிருந்த பயங்கரமான ஆபத்துகள். குகையை நோக்கிய அவர்களின் பயணத்தின் முதல் கட்டமாக சீற்றம் கொண்ட ஜோர்தான் ஆற்றைக் கடக்க வேண்டியிருந்தது. வானம் உக்கிரம் கொண்டது. கருமேகங்கள் ஒன்று திரண்டு இடி முழக்கத்துடன் கொட்டித் தீர்த்த கனமழையால் ஜோர்தான் ஆறு தன் இரு கரைகளையும் உடைத்துக் கொண்டு சீறிப்பாய்ந்தது. அதன் சத்தம் பெரும் பாறைகளில் மோதி ஒரு பயங்கரமான அலறலைப் போல ஒலித்தது. காதைச் செவிடாக்கும் ஆற்றல் அதற்கு இருந்தது. மின்னல் கீற்றுகள் வானைப் பிளக்க மரங்கள் அச்சுறுத்தப்பட்ட மிருகங்களைப் போல நடுங்கின. கடவுள் அருளிய வாக்குக்கும் இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்திய உண்மைக்கும் சாட்சி பகர்ந்து தங்கள் பயணத்தைத் தொடர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ஆனால் மரணம் ஒவ்வொரு கணமும் அவர்களை நெருங்கிக் கொண்டிருந்தது. தண்ணீரின் சீற்றத்திற்கு இடையே தாவீது தனது வலிமையை பயன்படுத்தி ஒரு மரத்தை பிடித்துக் கொண்டான். அவனது தசைகள் இறுக்கமாகின, கைகள் மரத்தின் பட்டையை அழுத்தமாக பற்றிக் கொண்டன. ஆனால் ரச்சேல் கால் இடறி ஆற்று நீரில் அடித்துச் செல்லப்பட்டாள். அவளது அலறல் இடியின் சத்தத்தில் கலந்து கரைந்து போயது. அவளது கை தண்ணீரில் மறைந்து மீண்டும் தெரிந்தபோது உதவக்கூடிய தூரத்திற்கு அப்பால் சென்று கொண்டிருந்தாள். யோசப் ஒரு கணம் கூட தயங்கவில்லை. தன் உயிரைப் பணயம் வைத்து நீரில் குதித்தான். சுழல்கள் அவனது உடலை முறுக்கின, பாறைகள் அவனது உடலில் உரசிச் சிதைக்க முனைந்தன. நீரின் பிரமாண்டமான சக்தி அவனை ஒரு சருகைப் போல தள்ளியது. ஆயினும் யோசப் மனம் தளராமல் ரச்சேலை நோக்கி நீந்தினான். ஒரு பெரும் பாறையின் அடியில் சுழலில் சிக்கி மூச்சுவிட முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தாள் ரச்சேல். அவளது கண்கள் கலங்கி பயத்தில் விரிந்திருந்தன. யோசப் தனது முழு பலத்தையும் திரட்டி சுழலுக்குள் பாய்ந்து ரச்சேலை இழுத்து மேலே கொண்டு வந்தான். அந்தக் கணத்தில் மரணத்தின் வாசல் வரை சென்று திரும்பிய அந்த இருவரும் தங்கள் பிணைப்பையும் கடவுளின் மீதான தங்கள் நம்பிக்கையையும் மேலும் பலப்படுத்தினர்.
குளிர் இரத்தத்தை உறைவித்தது, உடலைச் சிலிர்க்க வைத்தது. ஆனால் அதைவிட மேலாக உயிர் பிழைத்ததின் ஆழமான உணர்வு அவர்களை ஆட்கொண்டது. இது வெறும் ஒரு ஆரம்பம் என்பதை அவர்கள் அப்போது உணரவில்லை. இந்த அபாயகரமான பயணத்தில் இதைவிடப் பெரிய இருண்ட சக்திகள் காத்திருந்தன. குகையை அடைந்ததும் உள்ளே ஒரு பயங்கரமான காட்சி அவர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. சுற்றுப்புறம் முழுவதும் மரண உலத்தின் ஏகோஸ் நிறைந்திருந்தது. குகைக்குள் இருந்தவர்கள் அனைவரும் சிதறிக்கிடந்தனர். சிலர் காயங்களுடன் உயிருக்குப் போராடிக் கொண்டிருந்தனர். இரத்தம் உறைந்த தரையும் சுவரில் தெரித்திருந்த அடர்ந்த சிகப்பு நிறமும் ஒரு கோரமான நிகழ்வின் சாட்சியாக இருந்தன. இறந்தவர்களின் வெற்றுப் பார்வைகள் உச்சரிக்க முடியாத பயங்கரத்தைச் சொல்லின. திடீரென ஆழ்ந்த இருளிலிருந்து காதைச் செவிடாக்கும் ஒரு கர்ஜனை வெளிப்பட்டது. அது சாதாரண ஒரு விலங்கின் ஒலியாக இல்லை, அது ஒரு கொடூரமான வேட்டைக்காரனின் போர் முழக்கம். அங்கே மனித வாடைக்கு அஞ்சாத ஒரு பயங்கரமான சிங்கம் அதன் இரையைத் தேடி உருமிக் கொண்டிருந்தது. அதன் கண்கள் இருளில் தீப்பொறி போல ஒளிர்ந்தன. ஒவ்வொரு உருமலும் குகையை அதிரச் செய்தது. அவர்கள் இதயத் துடிப்பை உச்சத்திற்கு கொண்டு சென்றது. இது வெறும் சிங்கம் அல்ல, ரோமர்கள் தங்கள் கொடூரமான வேட்டையில் பயன்படுத்திய பயிற்சி பெற்ற ஒரு வேட்டையாடி. அதன் உடம்பில் ரோம அடையாளங்கள் தீட்டப்பட்டிருந்தன. அதன் பற்கள் கூர்மையாகவும் நகங்கள் பயங்கரமாகவும் இருந்தன. இந்தச் சிங்கத்தின் பிடியில் இருந்து தப்பிக்கவும் காயமடைந்தவர்களை காப்பாற்றவும் யோசப் உடனடியாக ஒரு திட்டத்தை வகுத்தான். சாம் காயமடைந்தவர்களை வெளியேற்றும் பணியில் ஈடுபட்டான். அவனது ஒவ்வொரு அசைவும் பயத்தில் நடுங்கியது. ஆனால் கடமையை மறக்கவில்லை. அவனது கைகள் இரத்தம் உறைந்த உடல்களைத் தாங்கி வெளியேற்றின. இதற்கிடையில் தாவீது தனது வில்வித்தை திறமையால் சிங்கத்தின் கவனத்தை திசை திருப்பினான். அவன் கற்களைத் தூக்கி எறிந்து சிங்கத்தை ஒரு மூலையில் சிக்க வைக்க முயற்சித்தான். சிங்கம் ஆக்ரோஷமாக உருமி அவர்களை நோக்கிப் பாய்ந்தது. அதன் பயங்கரமான கோரைப்பற்களும் தீப்பொறி பறக்கும் கண்களும் மரணத்தின் பிம்பமாகத் தோன்றின. அதன் மூச்சுக்காற்று அழுகிய சதை வாடையுடன் கலந்து அவர்களைச் சுற்றிச் சூழ்ந்தது. யோசப் தனது ஆழ்ந்த நம்பிக்கையுடனும் கடவுளும் தந்தையுமானவருக்கு ஊழியம் புரியும் குருக்களாக நம்மை ஏற்படுத்தினார் என்ற வசனத்தை மனதில் கொண்டும் பயமின்றி சிங்கத்தை எதிர்கொண்டான். அவன் தனது கையில் வைத்திருந்த சிலுவை ஒன்றைக் காட்டினான். சிங்கத்தின் கண்களில் ஒருவித மிரட்சி தென்பட்டது. அதன் கர்ஜனை ஒருவித மெலிந்த ஓசையாக மாறியது. அது ஒரு கணம் தயங்கிப் பின்னால் நகர்ந்தது. அதன் கம்பீரமான உருவம் இருளில் கரைந்து போவது போலத் தோன்றியது. இந்தச் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தாவீது தன் முழு பலத்தையும் திரட்டி ஒரு அம்பெய்தான். அம்பு சிங்கத்தின் பக்கவாட்டில் பாய்ந்தது. அது பயங்கரமாக கர்ஜித்தவாறே குகையின் ஆழத்திற்குள் இருளில் கரைந்து மறைந்து போனது. அதன் வலி நிறைந்த உருமல் நீண்ட நேரம் அவர்களின் காதுகளில் ஒலித்துக் கொண்டிருந்தது. அந்த இடத்தின் பயங்கரத்தை மேலும் அதிகரித்தது. காயமடைந்தவர்களை வெளியேற்றியதும் அவர்களை ஒரு புதிய, இன்னும் பயங்கரமான உண்மை எதிர்கொண்டது. அவர்கள் தப்பித்த மகிழ்ச்சி மறைய ரோமப்படையினரின் இருண்ட சதிவலைக்குள் சிக்கியிருப்பது தெரிந்தது.
குகையில் இருந்து பிடித்துச் செல்லப்பட்டவர்கள் அருகிலுள்ள ரோமக் கோட்டைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்குள்ள நிலவறைகளில் அடைக்கப்பட்டிருந்தனர். அந்த நிலவறைகள் இருண்ட, காற்றோட்டமில்லாத மரணக்கூண்டுகள் போல இருந்தன. அங்கிருந்து அவ்வப்போது கேட்கும் அலறல் சத்தங்கள் உள்ளே நடக்கும் சித்திரவதைகளை உணர்த்தின. ரோமர்கள் யூதர்களின் தலைவனைக் கண்டுபிடித்து அவர்களின் எழுச்சியை நசுக்கத் திட்டமிட்டிருந்தனர். தளபதி செர்பியஸ் தனது கோட்டையிலிருந்து ஆசியாவில் உள்ள ஏழு திருச்சபைகளுக்கும் எச்சரிக்கை விடுப்பதாக அறிவித்திருந்தான். அவனது நோக்கம் வெறும் யூதர்களின் தலைவர்களை பிடிப்பது மட்டுமல்ல, யூதர்களின் ஆன்மீக நம்பிக்கையை வேரோடு சாய்ப்பதே. யோசப்பும் அவனது சீடர்களும் மாட்சியும் ஆற்றலும் என்றென்றும் உரியன என்ற நம்பிக்கையுடன் பிணைக் கைதிகளை மீட்கத் துணிந்தனர். ஆனால் கோட்டைக்குள் நுழைவது என்பது மரணக்கிணற்றுக்குள் குதிப்பதற்குச் சமம். அவர்கள் மாறுவேடமணிந்து கோட்டைக்குள் நுழைய திட்டமிட்டனர். ரச்சேல் தனது புத்திசாலித்தனத்தால் கோட்டைக்குள்ளே இருந்த ஒரு ரோம சிப்பாயை தன் பக்கம் ஈர்த்தாள். அவன் யூதர்களின் மீதான ரோமர்களின் அட்டூழியங்களை வெறுப்பவன். அவனது மனசாட்சி அவனை உறுத்தியது. அவனது உதவியுடன் அவர்கள் ஒரு இரகசிய நுழைவாயிலை கண்டுபிடித்தனர். அது ஒரு இருண்ட குறுகிய சுரங்கப்பாதை. எலிகளும் விஷப்பூச்சிகளும் நிறைந்த அந்த பாதையில் அழுகிய சதை வாடையும் பூசணத்தின் நெடியும் மூச்சு திணறடித்தன. ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கும் போதும் கற்கள் சத்தமெழுப்ப ரோம காவலர்களின் காலடி சத்தம் அவர்களுக்கு மரணமணியைப் போல ஒலித்தது. அவர்கள் இருளில் ஊர்ந்து சென்றனர். சிலந்திக் கூட்டங்கள் முகத்தில் மோதின. சுரங்கப்பாதையின் முடிவில் அவர்கள் ஒரு இரும்பு பலகத்தின் அடியில் நிறுத்தப்பட்டனர். அதற்கு மேலே ரோம காவலர்களின் காலடி சத்தம் தெளிவாக கேட்டது. எந்த தவறும் அவர்களின் திட்டத்தை ஒரே நொடியில் முடித்துவிடும் என்ற பதற்றம் அவர்களை அச்சுறுத்தி. கோட்டைக்குள் நுழைந்ததும் அவர்களை காத்துக் கொண்டிருந்தது ஒரு பயங்கரமான போர். ரோம வீரர்கள் அவர்களைச் சூழ்ந்து கொண்டனர். அவர்களின் கவசங்கள் இருட்டில் மின்னின, ஈட்டிகள் அவர்களை நோக்கி நீட்டப்பட்டன. தாவீது தனது வாள் சண்டை திறமையால் வீரர்களை வீழ்த்தினான். அவனது ஒவ்வொரு அசைவும் மின்னலைப் போல வேகமாயிருந்தது. சாம் தனது பலத்தை பயன்படுத்தி நிலவறை கதவுகளை உடைத்தான். அது பெரும் சத்தத்துடன் உடைந்து விழ உள்ளே இருந்த பிணைக் கைதிகள் பீதியுடன் வெளியேறினர். யோசப் தனது ஆன்மீக பலத்தால் வீரர்களை குழப்பமடையச் செய்தான். அவனது வார்த்தைகள் இவருக்கே மாட்சியும் ஆற்றலும் என்றென்றும் உரியன கோட்டைக்குள் ஒரு தெய்வீக ஓசையைப் போல எதிரொலித்தன. ரோம வீரர்கள் திகைத்துப் போனார்கள். அவர்களது கைகளில் இருந்து ஆயுதங்கள் நழுவின. அந்தச் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி யூதர்கள் தப்பி ஓடத் தொடங்கினர். கடைசியாக தளபதி செர்பியஸ் தனது தனிப்பட்ட காவலாளிகளுடன் அவர்களை எதிர்கொண்டான். அவனது கண்களில் கொடூரம் தாண்டவமாடியது. செர்பியஸ் ஒரு பயங்கரமான போராளி. அவன் யோசப்பை நேரடியாகத் தாக்கினான்.
அவனது வாள் மின்னலைப் போல பாய்ந்தது. யோசப் நம் கடவுளும் தந்தையுமானவருக்கு ஊழியம் புரியும் குருக்களாக நம்மை ஏற்படுத்தினார் என்ற உறுதிமொழியுடன் தெய்வீக சக்தி கொண்டவனாக போரிட்டான். அவன் செர்பியஸின் தாக்குதல்களைத் தடுத்து அவனது ஆயுதத்தை கீழே தள்ளினான். இறுதியில் செர்பியஸ் ஒரு பெரும் சத்தத்துடன் தரையில் விழுந்தான். அவனது வீழ்ச்சி ரோமர்களின் அதிகாரத்திற்கு ஒரு பெரிய அடியாக அமைந்தது. பிணைக் கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். இந்த வெற்றி யூதர்களுக்குள் ஒரு புதிய நம்பிக்கையை விதைத்தது. காலம் நெருங்கி வந்துவிட்டது என்ற வார்த்தைகள் வெறும் பயங்கரமான தீர்க்கதரிசனமாக இல்லாமல் ஒரு புதிய சகாப்தத்தின் ஆரம்பமாக மாறிவிட்டன. யோசப்பும் அவரது சீடர்களும் தங்கள் நம்பிக்கைக்கு உண்மையாக நின்று கடவுள் அருளிய வாக்குக்கும் இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்திய உண்மைக்கும் சாட்சி பகர்ந்தனர். அவர்கள் பேறு பெற்றோர் என்பதை நிரூபித்தனர். அவர்களின் கதை யூதேயாவின் மலைகளில் ஒரு வீரகாவியமாக பேசப்பட்டது. சிங்கம் உருமிய குகை அவர்களின் தியாகத்திற்கும் நம்பிக்கையின் வலிமைக்கும் ஒரு நிரந்தரச் சான்றாக அமைந்தது.